இந்த சைஸ்ல கையையும் காலையும் வச்சுக்கிட்டு இங்க வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கியே, ஒண்ணு கிடக்க ஒன்னு ஆயிட்டா என்னடா பண்றது?
ஏன் என் கை காலுக்கு என்ன குறைச்சல்? ஸ்ட்ராங்கா தானே 20 வருஷமா இந்த ஆத்துல தானே குளிச்சிட்டு இருக்கேன். குற்றாலிச்சவனுக்கே நான் தானே நீச்சல் அடிக்க கத்து கொடுத்தேன்.
டேய், உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் 100 குசும்புன்னு சும்மாவாடா சொல்றாங்க.
கியூட்டி குரா, secret of my beauty.
சுத்தமாடா இந்த பரங்கி மலைக்கு சும்மா அப்படியே ஏரியா ஃபுல்லா யூரியா அடிக்கிற மாதிரி அடிக்கணும்டா. ஏன்டா இந்த கருமாந்திரத்தெல்லாம் வீட்டுல போய் அடிக்கப்படாதா?
குளிச்சு முடிச்ச ஈரத்தோடய பவுடர் படத்தா அப்படியே ஒட்டும், அழகு கூடும்.
பிரீத்தி ஜிந்தா தான் வந்து உன்னை பிக்கப் பண்ண போகுது. பின்னாடி வாட்டர் இருக்குது, விழுந்துராதேன்னு சொல்ல வந்தேன்.
பொண்ணு வீட்டுக்காரங்க 100 பவுன் போடுறேன், 200 பவுன் போடுறேன், அப்புறம் இந்த கட்டில் மெத்த லட்டு ஜாங்கிரி எல்லாம் தரேன். அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டல.
<laughs> சொல்லிட்டேன்டா, வரதட்சணையே குடுக்காதீங்க, உங்க வீட்டுக்கு வந்தா பழைய சோறு கூட போடாதீங்க, ஆனா பொண்ணை மட்டும் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். பின்ன வேற உன்னை பத்தி நான் என்னடா சொல்றது?
பையனை பத்தி கேட்டா எந்த குறையும் இல்ல. என்ன மிச்ச பசங்களை கம்பேர் பண்ணும்போது முதுகுல ஒரு மசில் அதிகம்னு சொல்லு, அவ்வளவுதானே?
அது ஒரு ஹிண்டா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பைசா நகர் சாஞ்ச கோபுரத்தை சர்ட்டா உத்தா பொண்ணு பார்க்கத்தானே போகுது. அம்மா.
குழந்தை.